உள்ளூராட்சி மன்ற பிரச்சார கூட்டத்துக்கு தலைமை வகிக்கின்ற தோழர் அபு சயீத் அவர்களே, இந்த அரங்கிலே இருக்கின்ற அம்பாறை மாவட்ட செயற்குழு தலைவர் பிரதி அமைச்சர் வசந்த பேதிஸ் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களே, சகோதர சகோதரர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்பவன். தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் அமோக வெற்றியீட்டியது. அதற்கு முந்தைய தேர்தல் முடிவுகளிலே தேசிய மக்கள் சக்திக்கு இப்படி பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் என்று சொன்னால் யாரும் நம்பாமல் இருந்த காலகட்டத்தில் இந்த நாட்டிலே தேசிய மக்கள் சக்தி ஒரு வரலாற்றை படைத்தது. அந்த வரலாறு இந்த உள்ளூராட்சி சபையிலும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அக்கரைப்பற்று மண் இந்த மாநகர சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளிலே ஒரு பெரிய மாற்றத்தை செய்தது. இரண்டாயிரத்திலே மாற்றத்தை செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் அந்த மாற்றத்தோடு தேசிய அலையோடு நமது மக்கள் கைகோர்ப்பார்கள் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். இந்த மாநகர சபை, அக்கரைப்பற்று பிரதேச சபை, திருக்கோவில், ஆலையடி வேம்பு, பொத்துவில், லவுகல, அட்டாளச்சேனை என்று எல்லா பிரதேச சபைகளையும் மாநகர சபையையும் தேசிய மக்கள் சக்தி உறுதியோடு வெல்லும் என்கிற நம்பிக்கை இங்கே திரண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொரு இடத்திலும் தெரிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய பிரதேசம் விவசாய பிரதேசம். இந்த பிரதேசத்திலே நாட்டுடைய மொத்த அரிசி தேவையிலே இருபத்தி எட்டு வீதத்தை நாங்கள் கொடுக்கின்றோம். இங்கு இந்த மீனவ கிராமம் இருக்கிறது, மீன்பிடி தொழில் இருக்கிறது, கால்நடை தொழில் இருக்கிறது, ஹோர்டிகல்ச்சர் தோட்டக்கலை இருக்கிறது. அதுபோல இந்த பிரதேசத்துடைய விவசாய நடவடிக்கைகளை ஆராய்ச்சி மூலமாக செய்வதற்கு, மேலும் மேம்படுத்துவதற்கு தரமான ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை, விவசாய ஆராய்ச்சி நிலையத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த அரங்கிலே நான் முன்வைக்கிறேன். அதுபோல இந்த பிரதேசம், குறிப்பாக கரையோர பிரதேசம், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் பேருக்கு இங்கு ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுடைய தேவை இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகத்திலே மருத்துவ பீடத்தை உருவாக்குவதனூடாக நமக்கு போதனா வைத்தியசாலை, அக்கரைப்பற்று வைத்தியசாலை அல்லது இந்த பிரதேசத்திலே பொருத்தமாக இருக்கின்ற ஒரு வைத்தியசாலையை உருவாக்குவதனூடாக நமது மக்களுடைய இருதய நோய் தொடர்பாக இருக்கலாம், வேறு எந்த வகையான சிகிச்சைகளுக்கான மாற்று தீர்வுகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். இங்கே பக்கத்தில் இருக்கின்ற எங்களுடைய விளையாட்டு மைதானத்தை நீங்கள் பாருங்கள். இந்த விளையாட்டு மைதானம் நம்முடைய தேவைக்கு பொருத்தமாக இல்லை. இதை சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு மைதானமாக மாற்ற வேண்டிய ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். உள்ளூராட்சி மன்றங்கள் என்பது நமது மக்களுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு குட்டி அரசாங்கம். அந்த அரசாங்கத்தை தேசிய அரசாங்கத்தோடு, தேசிய மக்கள் சக்தியோடு ஒருங்கிணைப்பதனூடாக ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மக்களுக்கு நியாயமாக சேவை அளிக்கக்கூடிய ஊழலற்ற ஒரு சிறப்பான சேவையை வழங்கக்கூடிய ஒரு உள்ளூராட்சி மன்றமாக இந்த எல்லா பிரதேசங்களிலும் நாங்கள் மாற்றி காட்டுவோம். அதற்கு முன்னுதாரணமான பல விஷயங்கள் இருக்கின்றன. இந்த அக்கரைப்பற்று மாநகர சபையிலே நான் முன்பும் அங்கத்துவம் வகித்தேன். ஒரு மாநகர சபையை எப்படி நடத்த வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் தேசிய மக்கள் சக்தியினூடாக நாங்கள் இதை விட சிறப்பாக செய்து காட்டுவோம். ஒரு பிரதேசத்துடைய அபிவிருத்தி என்பது யாரோ சிலர் செய்வது மட்டுமல்ல, அதற்கு அடுத்த கட்டமாக இருக்கிறது, அதற்கு அடுத்த கட்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு கட்டம் கட்டமாக இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அந்த முன்னேற்றகரமான எல்லா சேவைகளையும் செய்வதற்கு நீங்கள் திசை காட்டு சின்னத்துக்கு இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே வாக்களியுங்கள். நாங்கள் ஆண்கள் மட்டுமல்ல, பெண் சகோதரிகள் இருக்கிறார்கள். இந்த பிரதேசத்திலே இருக்கிற எல்லா தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தோடு வந்து நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த மாற்றம் இந்த நாட்டை நிலையாக வைப்பதற்கான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மாற்றம். அந்த மாற்றத்துக்கு தான் நமது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். அவரை நாடளாவிய ரீதியாக நாங்கள் பலப்படுத்துவதனூடாக, சக்தி மிக்கராக ஆற்றுவதனூடாக நமது ஜனாதிபதியை மட்டுமல்ல, நமது பாராளுமன்றத்தை, நமது சபைகளை ஆக்குவோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.